சின்ன சேலம் டாக்டர் சுதா கண்ணன் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ராகு கேது பெயர்ச்சி பற்றிய விஷயங்களை நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம். கும்பம் ராசிக்கான பலனை பற்றி இப்போ பார்க்க போகிறோம். ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா கும்பத்துக்கு ஜென்மத்தில் சனி அமைப்பு இருந்துட்டு இருந்தாங்க. அந்த சனி பகவான் வந்து இப்போதான் விலகி இருக்காங்க. இது திருக்கணித ரீதியான அமைப்பு தான். இன்னும் ஒரு வருஷத்துக்கு இருக்கிறதா தான் ஐதீகம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மீனத்தில் இருந்த ராகு பகவான் அவங்களுடைய ஜென்மத்துக்கு, அதாவது கும்பத்தோடைய ஜென்மத்திலே வந்து உட்கார்ந்துட்டார். ஜென்மத்திலே ராகு, ஏழுல கேது அப்படின்ற அமைப்பு கும்பத்துக்கு கிடைச்சிருக்கு. ஜென்ம ராகு இது எப்படி தெரியுங்களா? ஒரு சடன்லி ஒரு பாம்பை பார்த்தா நம்மளுடைய மைண்ட் எவ்வளோ டிஸ்டர்பன்ஸ் ஆகி எவ்வளோ பயப்பட்டு ஒரு திடீர்னு ஒரு ஸ்ட்ரக் ஆகும் நம்ம. அந்த ஒரு சூழ்நிலையில கும்பராசி அன்பர்களுக்கு கொடுக்க தான் செய்யும். அந்த ராகு பகவான் வரும்போதே ஒரு மனபயத்தையும் கலக்கத்தையும் பிரச்சனையும் வம்பு வழக்குகளையும் தேடி தேடி கொண்டு வரக்கூடிய சூழலை தான் கொடுப்பாரு. ராகு பகவான் வந்துட்டாரு அப்படிங்கும் போதே நம்மளுக்கு வந்து ஒரு இனம் புரியாத கலவரம், ஒரு இனம் புரியாத பயம் ஏற்பட செய்யும். ஆனால் உங்களுக்கு உங்களுடைய ராசியை பார்க்கக்கூடிய சான்ஸ்ல குரு இருக்காரு. ஆனால் ஓரளவுக்கு சமாளித்து அதை வந்து நம்ம கடந்து வரலாம் அப்படின்ற அமைப்பு தான் உங்களுக்கு வரும். மேக்சிமம் வந்து ராகு கால நேரத்தில் துர்க்கை அம்மனுக்கு தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணிக்கிறது உங்களுக்கு நல்லா இருக்கும். இந்த டைமிங்ல புதிய திட்டங்கள் செய்யறது, திருமண விஷயங்கள்ல திடீர்னு முடிவு பண்ணிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. தொழில் விஷயத்துல பெரிய லெவல்ல முதலீடு பண்றது, இந்த மாதிரியான விஷயங்களையும் குறைச்சிக்கோங்க. யோசனை பண்ணி நிதானமா அடியெடுத்து வைங்க. ராகு வந்தாலே பேராசையை தூண்டுவாரு. ஆக்சுவலி கும்பம் வந்து எதிர்கால திட்டத்துல அடுத்தடுத்த யோசனைகள்ல எப்படி இருக்கலாம், அடுத்த கட்ட தலைமுறை வரைக்கும் நம்மளுடைய வளர்ச்சி எப்படி இருக்குன்ற மாதிரி யோசிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அப்ப அது மாதிரியான விஷயங்கள்ல போயிட்டு யோசனை பண்ணி இந்த மாதிரி அமௌண்ட் இதில் போட்டு வச்சா டபுளிங் ஆகிடும், இதை போட்டு வச்சா நம்மளுக்கு வந்து ஷேரு வந்து இதாகிக்கிட்டே இருக்கும் அப்படின்ற மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் போய் பணத்தை வந்து கொடுத்துட்டு மாட்டிட்டு ஏமாந்துடாதீங்க. வட்டிக்கு ஆசைப்படுறது, கந்து வட்டிக்கு ஆசைப்படுறது, ஷேர் மார்க்கெட்டிங் போகிறது, இந்த மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் போயிடாதீங்க. கவனமாக நிதானமாக இருங்க. துணைக்கிட்ட அன்பா ஆதரவாக இருங்க. துணைக்கு ஏதாவது மருத்துவ செலவு வரலாம். அதனால உங்களுடைய துணைவியார், வாழ்க்கை துணை ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவங்களையும் கேர் எடுத்து பார்த்துக்கோங்க. யார் என்ன சொன்னாலும் யோசனை பண்ணி நிதானமாக அடி எடுத்து வைங்க. அடுத்த கட்ட வளர்ச்சின்றது கொஞ்சம் வந்து யோசனை பண்ணி செஞ்சாதான் அதை சரி பண்ணிக்க முடியும். அதனால ஜென்மத்தில் ராகு இருக்கிறது பயந்து தான் நம்ம வேலையை பார்க்கணும் அப்படின்ற மாதிரி தான் உங்களுக்கு இருக்கும். எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.